Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. உங்களுக்கு என்ன ஜெப தேவைகள் இருந்தாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் நிச்சயமாக உங்களுக்காக ஜெபிப்போம். வேத வசனத்துக்கு இந்த வேளையில் கடந்து செல்லலாம். Isaiah 33:22, கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி. நியாயாதிபதியாய் கர்த்தர் நமக்கு இந்த வருடத்தில் இருக்க போகிறார். பாருங்க, சோதோம் கொமோராவில் அவர் செய்த பாவத்து நிமித்தம் பெரிய கூக்குரல் தேவ சந்நிதியில் எட்டும்போது அவர் கீழே இறங்கி வர்றாரு. வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறாரு. பார்த்துட்டு அதுக்குரியதான தண்டனை கொடுக்கத்தக்கதாய் அப்ரஹாமுக்கு அதுக்கு முன்னாடி பேசிட்டு அங்கேருந்து அந்த ரெண்டு தூதர்களை சோதோம் கொமோராவுக்கு அழிக்கவும் அனுப்புகிறாரு. ஆனால் அப்ரஹாமோடு கூட பேசிக்கொண்டிருக்கிற வேளையில் அப்ரஹாமுக்கு என்னென்னா, சோதோம் கொமோராவில் தன் சகோதரன் லோத் அங்கே இருக்கிறாரு, அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அதனால் அவர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, துன்மார்க்கரோடு கூட நீர் நீதிமானையும் அழித்து விடுவீரோ அப்படின்னு சொன்னோன்னே, நோ நோ நோ, அப்படிலாம் நான் செய்ய மாட்டேன். ஆண்டவர் சொல்கிறார், அப்படிலாம் செய்ய மாட்டேன். அப்படின்னா நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்குறீங்களா அப்படின்னு ஆப்ரஹாம் சொல்லிட்டு இந்த வசனத்தை சொல்கிறாரு. துன்மார்கனோடே நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக, நீதிமானையும் துர்மார்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக, சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டவர் ஓகேப்பா இறங்கிட்டேன், என்ன பண்ணணும்? 50 நீதிமான் அங்கேருந்து அழிக்க மாட்டீங்களா? 45, 40, 30, 20, 10க்கு வந்து கடைசியாக நிறுத்திட்டு 10 நீதிமான் இருந்தால் சோதோம் கொமோரா அழிக்க மாட்டீங்களே ஆண்டவரே? நோ, அழிக்க மாட்டேன்ப்பா. ஆனால் கடைசியில் அங்கே பார்த்தா 10 பேர் கூட இல்லை. அங்கே கடைசியாக அதில் தங்கினது 3 பேர் தாங்க. சர்வலோக நியாயாதிபதி நியாயம் செய்யாமல் இருக்கவே மாட்டார். அவர் கரெக்டாக செய்வார். அவர் இன்றைக்கு உங்களுடைய நியாயங்கள் கடந்த வருடத்தில் எதெல்லாம் புரட்டி போடப்பட்டிருக்கிறதோ எல்லாவற்றையும் தேவன் சரியாய் இந்த வருடத்தில் நியாயம் தீர்த்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறதானே எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே ஒவ்வொரு நோவு இருதயத்தில் உண்டு. எங்களுடைய நியாயம் எடுபடலையே, எங்களுடைய நியாயம் தள்ளுபடியாய் போய்விட்டதே, எங்களுடைய நியாயத்தை யாரும் கேட்கலையேன்னு அங்கலாய்த்து கூக்குரல் இடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தாவே இந்த நாளிலே என் தேவன் தாமே இறங்கி கர்த்தர் நியாயாதிபதி என்ற வசனத்தின் பிரகாரமாய் அவர்களுக்கு நீதி செய்து நீர் நியாயாதிபதி என்று நிரூபித்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இன்ப இனிய நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.